ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம RCB Play-off போகிறதுக்கான வாய்ப்புகளை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். வளவளன்னு பேசாமல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதோ நம்ம ஆர்சிபி அணி பிளே ஆஃப் கண்டிப்பாக போகணுன்னா இனி வர இருக்க மேட்ச்சு பஞ்சாப், டெல்லி, சென்னை இந்த மூணு மேட்ச்லேயும் கன்ஃபார்மாக வின் பண்ணி ஆகணும். ரன் ரேட்டு மீதி எந்த இதுவும் நம்ம பார்க்க தேவையில்ல. இந்த மூணு மேட்ச்சு கண்டிப்பாக வின் பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் மற்ற டீமும் தோக்கணுன்னா அவங்க பிரார்த்தனை பண்ண வேண்டியது இருக்குது. அது எந்தெந்த டீமுன்னா, இந்த ஹைதராபாத்தும் லக்னோவும் இருக்குது. அது ஆல்ரெடி புள்ளி பட்டியலில் மேலே மேலே தான் இருக்குது. அந்த அந்த ரெண்டு டீமும் கன்ஃபார்மாக அடுத்த வர மேட்ச்சில் ஒரே ஒரு மேட்ச் தான் வின் பண்ணணும். இதுக்கு மேலே வின் ப ஒரு மேட்ச்சுக்கு மேலே வின் பண்ணக்கூடாது. அப்படின்னா ஆர்சிபிக்கு பிளே ஆஃபுக்கு சான்ஸு ஒரு இருபது பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா ஏறும்னு வைங்களேன். இது போக நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸும் டெல்லி கேபிட்டலும் வார மேட்ச்சில் ரெண்டு மேட்சுக்கு மேலே வின் பண்ணக்கூடாது. ரெண்டு மேட்சுக்கு மேலே ஜெயிக்கக்கூடாது. ஒருவேளை அவங்க ஜெயிச்சு இந்த ஹைதராபாத், லக்னோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு டீம் தான் மேலே வரும். இந்த சென்னை, டெல்லி இந்த ரெண்டு டீமும் என்னென்னி ப என்னென்னி விளாண்டாலும் ரெண்டு மேட்சுக்கு மேலே ஜெயிக்கக்கூடாது. ஒரு வேளை ஜெயிச்சிட்டாங்கன்னா RCB Play-off கனவு இருபது பர்சன்டேஜ் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி பாயிண்ட்டு அடிப்படையில் நல்ல இதில் தான் இருக்காங்க. அதனால் அவங்க அப்படி ப ஜெயிக்கக்கூடாது. ஜெயிச்சாங்கன்னா நமக்கு வாய்ப்பு கம்மியாகும். வேறு பஞ்சாப்பு பஞ்சாப் அணி வந்து மூணு மேட்சுக்கு மேலே ஜெயிக்கக்கூடாது. ஒரு மேட்ச்சு கண்டிப்பாக தோற்றே ஆகணும் வார இனி வார ஆட்டங்களில். வேறு நம்ம ராஜஸ்தான், கொல்கத்தா இவங்க தான் மொதல் ரெண்டு இடத்த பிடிச்சி வச்சுருக்காங்க. இவங்க கன்ஃபார்மாக எல்லா வாரம் எல்லா மேட்சும் ஜெயிச்சிட்டே இருக்கணும். அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள நடக்கிற மேட்ச்சில் ஜெயித்தாலும் தோற்றாலும் பிரச்சனை கிடையாது அவங்களுக்கு நமக்கு. வேறு இந்த வேறு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு வாய்ப்பு என்னென்னா, இந்த லக்னோவுக்கும் ஹைதராபாத்துக்கும் ஒரு மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச் தான் எல்லாத்தையும் டிஸ் டிசைட் பண்ண போகுது. ஏன்னா அந்த மேட்ச்சில் ஜெயிக்கிற டீமு குவாலிஃபை ஆயிரும், தோற்கிற டீமு இதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு மேட்சோ ரெண்டு மேட்சோ தோற்றுருந்தாலும் அவங்களுக்கு வாய்ப்பு குறையும். நம்ம மேலே போயிடலாம். நம்ம இனி வார மேட்ச்சு மூணு மேட்சும் ஜெயிச்சோம்னா நமக்கு பதினாலு பாயிண்ட்டு கிடச்சிரும். அந்த மூணு மேட்ச்சில் ஒரு மேட்ச்சு தோற்றுட்டோன்னாலும் நம்ம கதை முடிஞ்சு.
ஒருவேளை இது எல்லாம் நடந்தால் தான் நம்ம ஆர்சிபி உள்ளே போய் கப்படி அடிக்க முடியும். இல்லைன்னா நம்ம பிளே ஆஃப் கனவு இன்னும் கனவாக தான் இருக்கும். இந்த இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்னு ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் தள்ளி தள்ளி போயிட்டே தான் இருக்கும். அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? மேனேஜ்மெண்ட்டு பண்ணுறது. இப்போ ஆர்சிபி பவுலிங்கும் யூனிட்டும் நல்லா தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. இனி வர மூணு மேட்சும் கன்ஃபார்மாக ஜெயிச்சிருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் இவங்களுக்கு மற்ற அணிகள் தோற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. மற்ற அணிகள் தோற்க எப்படியும் மொதல் நாலு இடத்த பிடிக்கக்கூடிய டீமு எப்படியும் ஏழு பாயிண்ட் ஏழு மேட்ச்சு ஏழு மேட்ச் தான் ஜெயிக்க போகிறாங்க. ஏழு மேட்ச்சு எட்டு மேட்ச் தான் ஜெயிக்க போகிறாங்க. ஏன்னா அப்படி தான் டிசைட்டு இதாக இருக்குது. ஒரு டீமு எல்லா மேட்சும் தோற்க போகுது, ஒரு டீமு எல்லா மேட்சும் ஜெயிக்க போகுது. அப்படி இருந்தால் தான் நம்மளால் சைன் பண்ண முடியும். பிளே ஆஃப் கனவு நனவாகும். இல்லைன்னா கனவு கனவாக தான் இருக்கும்.